ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. எண்ணியதை கச்சிதமாக அறிவு நுணுக்கங்களுடன் செய்து முடிக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், எதிலுமே நுணுக்கத்தை கையாளக்கூடியவங்க, எந்த விஷயமே நுட்பமாக சிந்திக்கக்கூடியவங்க, எந்த விஷயத்தையும் கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க. அதாவது வல்லவனுக்கு வல்லவன், நல்லவனுக்கு நல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி உங்களுக்கு தான் பொருந்தும். அத்தகைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதக்கூடிய கோள்களுடைய பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனுடைய புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து உங்களுக்கு 5வது பாவத்தில் இருக்கிறார். அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் சொல்லக்கூடிய பாகத்தில் இருக்கிறார். அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போன பிறகு நீங்கள் செஞ்ச நன்மைகளுக்கான பலன்கள் இந்த மாதம் கிடைக்கும். அதே போல் நீங்கள் பூர்வீகத்தில் போயிட்டு உங்களுடைய வீடு வாசா கட்டக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். ஏன்னா 4ல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் இணைவில் இருக்காங்க. அதே போல் 8ல் பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறார். இப்போ 4ஆம் அதிபதி 8க்கு போயிட்டார். அப்போ கண்டிப்பாக இந்த மாதத்தில் வீடு கட்டணும் ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஏன்னா மாத பலன்கள் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய ராசினோட எந்த கிரகங்கள் சேருதோ அத்தகைய எண்ணத்தை கொடுக்கும், அதை செயல்படுத்த வைக்கும் அந்த ஒரு மாத காலம். ஏன்னா மாத கோள்கள் தான் நம்ம சொல்கிறது. அப்போ இந்த மாதத்தில் ஒரு எண்ணத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடை பழைய வீடாக இடிச்சுட்டு கட்டக்கூடிய அமைப்பு, அப்படி இல்லைன்னா வீடோட வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா புதிதாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஏதோ ஒரு வகையில் வீட்டுக்காக செலவு செய்வீங்க. செவ்வாய் சுக்கிரன் இருக்கு. இல்லையா வண்டி வாகனத்தை மாற்றுவீங்க, இல்லையா கால்நடைகள் வாங்குவீங்க, அப்படி இல்லையா ஒரு சொகுசு கார் பழசு வந்து என்ன பண்ணுவீங்க, விற்றுட்டு புதுசாக ஒன்று வாங்குவீங்க. வண்டி வாகன சேர்க்கை இல்லை ஒரு டாடா ஏஸ், இந்த மாதிரி தொழிலுக்காகவோ எதுக்காகவோ எதுக்கோ வீடு சார்ந்தோ உங்களுடைய வாகனங்கள் சார்ந்தோ ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் நீங்கள் செலவு செய்வீர்கள். 100ல் 60% வண்டி வாகன சேர்க்கையாக இருக்கும், இல்லை 80% வீடு வாசலாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல வீடு கட்டுவீங்க, ஒவ்வொருத்தவங்க ஒன்று நடக்கும். ஒருத்தவங்க வீடு கட்டுவாங்க, ஒருத்தவங்க வண்டி வாகனம் வாங்குவாங்க, ஒருத்தவங்க ஏஜென்சி ஆரம்பிப்பாங்க, ஒருத்தவங்க தாய்க்காக செலவு பண்ணுவாங்க, தாயில் உறவுல திருமணம் முடிப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்து இடம் வாங்கி போடுவாங்க, ஒருத்தவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க ஃப்ளாட் வாங்குவாங்க, ஒருத்தர் குழந்தைகளுக்காக கல்விக்காக செலவு செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்று நடக்கும். அப்போ இப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு வீடு சார்ந்து, இடம் சார்ந்து, உங்களுடைய உறவினர் சார்ந்து, உறவினர் இருந்த கருத்து வேறுபாடு, சில பேர் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாக இருக்கும், உறவினர்கள்ட்ட சண்டை போட்டிருப்பீங்க, எப்பவுமே பழி போட்டிருப்பீங்க, அதெல்லாம் தீரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். உறவினர் சேர்க்கை ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் 6ல் சனி உங்களுக்கு இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யார் யாரெல்லாம் உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்குது, உத்தியோகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கார். கேது இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா எதையுமே வந்து என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து ஒரு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து செய்வாங்க. என்ன பண்ணுவீங்க, ஒரு சோம்பல் தன்மை கொடுப்பார். இப்போ இன்றைக்கி கிளம்பலான்னு இருப்பீங்க, இன்றைக்கி என்னத்தை போனோம், நாளைக்கு போவோம், அதுதான் கேது பகவான் செய்வார். அப்போ என்ன பண்ணுவீங்க, எடுத்த முடிவை எடுத்த செஞ்சோம். அப்போ என்ன பண்ணுவீங்க, பொதுவாகவே கன்னிராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, கிளம்பும் போது பிள்ளையாருக்கு அருகில் இந்த பிள்ளையாருக்கு தேங்காய் உடச்சி சூடத்தை ஏற்றி தேங்காய் உடச்சிட்டு கிளம்புங்க. எந்த ஒரு செயலுக்கும் உங்களுக்கு தடையை கொடுக்க மாட்டார். இதுதான் கன்னியாசி யாராக இருந்தாலும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 1.5 வருஷ காலம் இருக்குது அவருக்கு இருப்பார். அந்த 1.5 வருஷ காலமும் கன்னியாசி யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு எல்லா வகையிலுமே கிடைக்கும். ஏன்னா சிலர் சொல்லுவாங்க, என்ன சாமி 6ல் சனி போயிடுச்சு, உத்தியோகம் கிடைக்கும்னு சொன்னாங்க, ஆனால் ஒன்றும் கிடைக்கல, 6ல் அப்புறம் நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே ஆக மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே முடியாது. அப்போ கேது பகவான் வந்துட்டார். என்ட்ரி என்னது, கேது என்ட்ரி ஆகிட்டார். கேது என்ட்ரி ஆகிட்டார்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அப்போது நீங்கள் எந்த செயலுக்கு எக்ஸாம் எழுத போனாலும் சரி, இல்லை ஒரு போட்டித் தேர்வுக்கு போனாலும் சரி, இல்லை ஸ்கூலில் படிக்கிற பையங்களாக இருந்தாலும் சரி, எக்ஸாம் பண்ணாலும் சரி, இல்லை வெளிநாடு போகணும், இல்லை திருமணம் சார்ந்த விஷயம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமைய வேண்டும் என்றால் நீங்கள் கிளம்பையில் பிள்ளையாருக்கு ஒரு சூடத்தை பற்ற வச்சு ஒரு தேங்காயை உடச்சிட்டு போங்க. உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் ஆயிரும். அதுபோல் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த இது உத்தியோகம் கிடைக்குங்க. அரசு வேலை யாரு வேணால் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் நீங்கள் ஏழில் ராகு இருக்கிறார், கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதுவும் யார் யாருக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகிருக்கோ, யார் கன்னியாசி டைவர்ஸ் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடக்கும். அதுபோல் யாரும் கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் அவங்களுக்கு அதிகமாக கல்யாணம் இருக்கும். காதல் திருமணங்கள் அதிகமாக நடைபெறுங்க. கன்னியாசிமி யாராக இருந்தாலும் காதல் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு நினச்சி கூட கண்டிப்பாக துணிச்சலாக அந்த கன்னியாசிமி செய்வீங்க. அதே போல் 8ல் குரு இருக்கார். திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா உங்களுக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுது, அதனால் கண்டிப்பாக திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூரில் இருக்கவங்களுக்கு சூப்பரான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க, தொழிலில் முடக்கங்கள் தீரும். தொழில் யாரும் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 1.5 வருஷத்துக்கு கன்னியாசிமி யாராக இருந்தாலும் சரி, கேது விநாயகர் பிள்ளையார் போட்டவை உங்களுடைய தொழில் பார்க்குற இடத்துலையும் சரி, உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் சரி, எங்கே நீங்கள் என்ன வேலை அங்கே இடத்துல ஒரு பிள்ளையார் ஃபோட்டோ மாட்டிக்கோங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் முழுமையாக நடக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா கேது வந்து நம்ம ராசியில் என்ட்ரி ஆகும்போது ஏன்னா சில எச்சரிக்கை நம்ம சொல்லணும். ஏன்னா நீங்கள் சாமி நீங்கள் சொல்லிட்டே இருக்கீங்க, நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும், எச்சரிக்கை சொல்லணும். அப்போ இதை நீ செஞ்சீங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்போ கேது வந்து உங்களுடைய ராசியில் இருக்கும்பொழுது அவர் ஆதிக்கத்தை கொடுப்பார், சில தடையை கொடுப்பார். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கன்னியாசிமி யாராக இருந்தாலும் சரி, உத்தியோகம் பார்த்தாலும் சரி, அதில் தொழில் பார்த்தாலும் சரி, அந்த ஒரு ஃபுல்லாக ஃபுட்டாக மாட்டிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய பல அனைத்துமே நடக்கும். இந்த மாதத்தில் வீடு வாகன சேர்க்கை, வீடு வண்டி வாகன சேர்க்கை, கால்நடை சேர்க்கை, விவசாய பணிகள் மேற்கொள்வது, அதே போல் உத்தியோகம் எல்லாருக்கும் உத்தியோகம், வெளிநாடு வெளிவாறு வெளிமாநிலம் செல்வது, திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க, அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல் கன்னியாசினிக்கு 5ல் புதன் இருக்கிறனால கண்டிப்பாக பூர்வீகத்தில் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய இதாக இருக்கும். பூர்வீகத்தில் சொந்த மதத்தில் திருமணம் யாருக்கெல்லாம் நடக்கணும், உங்களுக்கு சொந்தத்தில் திருமணம் நடக்கும். சொந்தத்தில் பத்திரிகை அடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். தந்தை வழி மூலமாக, தந்தை சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக கன்னியாசி என்பர்களே உங்கள் அனைத்திலுமே ஜெயமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. பயன்படுத்திக்கங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் லக்னாதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானை பார்த்துக்கோங்க. அதை கேட்ட முடிவெடுங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் சக்ஸஸ் ஆக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நான் சொன்ன விஷயங்களை கடைப்பிடிங்க. அனைத்திலுமே வெற்றியை காண்பீங்க.